ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவில் வேலை செய்கிற நம்ம வெளிநாட்டவருக்கு வீட்டு வாடகை தொடர்பான எஜார் சிஸ்டத்தில் ஒரு சில அப்டேட்டுகளை கொடுத்துருக்காங்க சவுதி அரசாங்கம். இந்த அப்டேட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணாட்டி உங்களால் இகாமா ஒர்க் பெர்மிட் ரினியூ பண்ண முடியாத அளவுக்கு போயிடும். இந்த வீடியோவில் இந்த வீட்டு வாடகை தொடர்பான அப்டேட்டை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஈஜார்னா என்னென்னா, சவுதி அரசாங்கம் உருவாக்கிய ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். வீட்டு வாடகை தொடர்பான எல்லா ஒப்பந்தங்களும் இந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் தான் பதிவு செஞ்சுருக்கணும். வீட்டு உரிமையாளர், வீட்டுக்கு வாடகைக்கு போகிறவங்க, ரியல் எஸ்டேட் புரோக்கர் எல்லாத்தையும் சட்ட ரீதியாக இணைக்கும் முறை தான் ஈஜார். நீங்கள் சவுதி அரேபியாவில் வீடு வாடகைக்கு எடுக்கிறீங்கன்னா அந்த கான்ட்ராக்ட் ஈஜாரில் முறைப்படி பதிவு செஞ்சுருக்கணும். இந்த ஈஜார் சிஸ்டத்தில் ஒரு சில அப்டேட்டுகளை சவுதி அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்க. உங்களோட ஒர்க் பெர்மிட் இல்லை இகாமா ரினியூவல் செய்யணும்னா உங்களோட வீட்டுக்கான லீஸ் கான்ட்ராக்ட் இந்த ஈஜார் சிஸ்டத்தில் முறைப்படி பதிவு செஞ்சுருக்கணும். வீட்டு கான்ட்ராக்ட் ஈஜாரில் நீங்கள் முறைப்படி பதிவு செய்யலாட்டி உங்களோட ஒர்க் பெர்மிட் ரினியூவலில் ரிஜெக்ட் ஆகலாம், இல்லாட்டி டிலே ஆகலாம். அதாவது வீட்டு கான்ட்ராக்ட் ஈஜார் சிஸ்டத்தில் பதிவு செய்யலாட்டி உங்களுக்கு ஒர்க் பெர்மிட் கிடைக்காதுன்னு சொல்ல வராங்க. வீட்டு வாடகை பணத்தை ஈஜாரில் சொல்லப்பட்ட டிஜிட்டல் பேமெண்ட் வழியாக தான் நம்ம பணம் செலுத்தணும். வீட்டு வாடகை பணத்தை கையில் காசு கொடுக்குறதோ பேங்க் ட்ரான்ஸ்ஃபரோ பண்ணக்கூடாது. ஈஜாரில் சொல்லப்பட்ட மடா கார்டு, சடாட் பேமெண்ட் போன்ற ஆன்லைன் வழியாக தான் நீங்கள் வீட்டு வாடகை பணத்தை செலுத்தணும். இந்த அப்டேட் வீட்டு உரிமையாளருக்கும் வீட்டு வாடகை இருக்கவங்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கும் தான் சவுதி அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஈஜார் சிஸ்டத்தில் இன்னொரு அப்டேட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நீங்கள் சப்போஸ் லீஸ் கான்ட்ராக்டுக்கு போகிறீங்கன்னா, இல்லை ஒரு மாதம் ரெண்டு மாதம் இல்லை நீண்ட காலம் நீங்கள் வந்து லீஸ் கான்ட்ராக்ட் வீட்டுக்கு போகிறீங்கன்னா அதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். கான்ட்ராக்ட் அசைன்மெண்ட் வசதி இருக்குது. அதாவது நீங்கள் வீட்டை விட்டு வெளியேறும்போது உங்களோட வீட்டு கான்ட்ராக்டை வேற ஒருவருக்கு மாற்றிக்கலாம். இந்த அப்டேட்னால வெளிநாட்டவருக்கு ஒரு சில நன்மைகள் இருக்குது. வெளிநாட்டவர் ஜாப் சேஞ்ச் பண்ணும்போதோ இல்லை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போதோ இல்லை எக்ஸிட் பண்ணும்போதோ வீட்டு கான்ட்ராக்டை ரத்து செய்ய தேவையில்லை. அதை அப்படியே வேற ஒருவருக்கு டைரெக்டாக மாற்றிக்கலாம். ஒர்க் பெர்மிட், இகாமா ரினியூவல் கூட ஈஸியாக இருக்கும் வீட்டு கான்ட்ராக்டை நம்ம ஈஜாரில் பதிவு பண்ணியிருந்தா. ஆன்லைன் வழியாக நம்ம வீட்டு வாடகை கொடுக்கறனால வீட்டு உரிமையாளருக்கும் வீட்டு வாடகைக்கு இருக்கவங்களுக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. வீட்டுக்கான பில்லை நம்ம ஆன்லைன்லேயே நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த அப்டேட்டில் வெளிநாட்டவர் நம்ம என்ன கவனிக்கணும்னா, வீட்டு உரிமையாளர்கள் வீட்டு வாடகைக்கான கான்ட்ராக்டை ஈஜாரில் பதிவு செய்ய மாட்டாங்க. வீட்டு வாடகைக்கான பணத்தை கையில் கொடுக்க சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் செஞ்சாங்கன்னா நம்ம அவங்க மேலே புகார் அளிக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி ஈஜார் சிஸ்டத்தில் பதிவு பண்ணாட்டி வெளிநாட்டவர் நமக்கு தான் பிரச்சனை அதிகமாகும். எதுக்காக இந்த அப்டேட்டை சவுதி அரசாங்கம் கொண்டு வந்தாங்கன்னா, சவுதி அரசாங்கம் விசின் ரெண்டாயிரத்தி முப்பது நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. அதனால் வீட்டு வாடகை முறைகளை நூறு பெர்சன்டேஜ் டிஜிட்டல் ஆக்கணும். இதனால் வரும் நாட்களில் வெளிநாட்டவருக்கு எலக்ட்ரிசிட்டி பில், வாட்டர் பில் கூட ஈஜாரில் லிங்க் பண்ண கூட வாய்ப்பு இருக்குது. ஈஜார் சிஸ்டத்தில் கொண்டு வந்த அப்டேட்னால வெளிநாட்டவர் நமக்கு மிகப்பெரிய மூணு மாற்றம் இருக்கும். நம்பர் ஒன், இகாமா ரினியூவலுக்கோ இல்லை ஒர்க் பெர்மிட் ரினியூவலோ ஈஸியாக இருக்கணும் அப்படின்னா ஈஜார் சிஸ்டத்தில் முறைப்படி நம்ம பதிவு செஞ்சுருக்கணும். நம்பர் டூ, வீட்டு வாடகைக்கான பேமெண்ட்டை ஆன்லைன் வழியாக மட்டுமே நம்ம செலுத்தணும். நம்பர் த்ரீ, ஃப்ளெக்சிபிள் கான்ட்ராக்டோ இல்லை கான்ட்ராக்டர் அசைன்மெண்ட்டோ நமக்கு வேணும்னா வீட்டு உரிமையாளரோட ஒப்புதல் வேணும். வெளிநாட்டில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா உங்களோட வீட்டு கான்ட்ராக்ட் ஈஜார் சிஸ்டத்தில் முறைப்படி பதிவு செஞ்சுருக்கான்னு சரி பண்ணிக்கோங்க. மேலும் தகவலுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.